Hi hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் நம்ம டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம போட போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மகாலட்சுமி அம்மன் டாலர், நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ வித் கிரீடமோட கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு வந்து எலஃபெண்ட் கொடுத்து கீழே லோட்டஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் நல்ல ஒரு பட்டை செயினில் கொடுத்துருக்காங்க. செயின் எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் வரும். நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இது வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா thousand six hundred plus shipping cost. Shipping cost வந்து தமிழ்நாடு எயிட்டி ருபீஸ் வரும், அதர் ஸ்டேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா? Thousand six hundred plus shipping. நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. So first come first sold. ஓகேவா? ஸோ அதுலேயே வந்து சின்ன சைஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்ததுலே ரொம்ப சின்ன சைஸ் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து உள்ளங்கை அளவுக்கு பெருசாக இருந்தது, இது ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ ஃபேஸ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நல்ல சின்னதான ஒரு ஸ்பேஸு. அப்புறம் வந்து எலஃபண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. Same heart and pattern chain, twenty four inches. ஓகேவா? இதுவுமே சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா eight fifty plus shipping. So ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Twenty four inches chain, eight fifty plus shipping. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உருவமே கிடையாது, ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். Multi colour stone work, back side வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஓவல் டைப் செயினில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வருது. ஸோ இதோட காஸ்ட்டையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். Six thirty plus shipping, six thirty plus shipping. வேண்டுறவங்க fast booking எடுத்துக்காங்க. ஓகேவா? ஆறுநூற்றி முப்பது ரூபா plus shipping, limited stock. Next one பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் நல்ல ஃப்ளார், அதாவது புக்கே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் டைப்பில் வித்தவுட் ஹேங்கிங் நல்லா சூப்பராக இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி oval type chain. So full ஒயிட்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight hundred plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு நல்ல ஒரு பார்வையாக இருக்கும். ஓகேவா? Eight hundred plus shipping. Shipping cost Tamil Nadu eighty, other ஸ்டேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீகாக் டிசைனில் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி flower pattern chain, same twenty four இன்ச்சஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six fifty plus shipping. So வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six fifty plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுங்க. நிறைய பேர் ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. ஸோ வித்தவுட் ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான அன்னப்பறவை வச்சு ruby with white colour combination சூப்பராக இருக்குது. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயின்னு நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. Twenty four inches. So இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven fifty plus shipping. So ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி போட்ட டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.